நாங்கள் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதுதான் எங்கள் வந்து கிராமம்.
இது கிடாய் இல்லை. அப்புறம் அந்த மரக்குட்டி தெரியாத குட்டியா?
என் சேனலை மொத மொத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மூணு ஊற்றலாம்யா.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
ரெண்டு பொட்டை ஒரு கிடாய்.
ஓகேங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் குட்டி விற்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு சொன்னோன்னா நிறைய என்கொயரி பண்ணீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
தெரியும். ஆனால் என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு கிடாய் ரெண்டு பொட்டை குட்டி. ஒரு குட்டி மர பொட்டை பொட்டை குட்டி சூப்பர் குட்டி.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி விற்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்குது. நாங்கள் வந்து அட்வான்ஸாக தான் சொல்லி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இன்னும் ஒரு 20 நாளாவது ஆகும் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு. அந்த குட்டி பெருசாகி அது விற்பனைக்கு வரும்போது கண்டிப்பாக அதையும் வந்து நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக விற்பனைக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் போடுவேன்.
நல்லா நீட்டு பக்கமான குட்டி ஒரு குட்டி ஒரு 8 கிலோவா இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு 10 நாள் வந்து எல்லாருமே பொறுமையாக காத்துருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ தாங்க மழை காலம் ஆரம்பிச்சிருக்கு.
ஒரு 6 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கு மோசம் இல்லை. 6 ரூபாய்க்கு கொடுக்கலாம் நம்ம நீங்கள்
மழை காலத்தில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படி சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருந்தோம்.
அப்புறம் அதை வாங்கிட்டு இருக்கும். குட்டி உன் குட்டி 6 ரூபாய்க்கு விற்கியா?
திரும்பவுமே நாங்கள் என்ன சில பாயிண்ட் வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து சொல்லாமல் விட்டுருப்போம் இல்லையா, அந்த பாயிண்ட்டு தான் மழைக்கால பராமரிப்பை பற்றி தான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறோம்.
ம் நானும் அமைஞ்சிட்டு இல்லையா?
பாருங்களேன், இப்போ மழை பெஞ்சு இப்போ ஒரு 2 நாள் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பசேன்னு கொஞ்சம் இப்போ தான் வந்து வளர்ந்துருக்கு.
அது என்ன கேட்டியா?
அதை தான் வந்து ஆடுகள் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
அதே 20 ரூபா சொன்னா 20 ரூபா நின்றுருக்கணும்.
எந்த சூழ்நிலையும் வளர்க்கக்கூடிய ஒரே ஜீவன் எதுனா நம்ம ஆடு தாங்க.
எப்படி நாங்கள் இப்போ 4 ஏக்கர் கொடுப்பாங்களா?
எங்கேனாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே வந்து எந்த சூழ்நிலையும் வாழக்கூடிய ஒரே ஜீவன் இதுதாங்க.
இது நம்ம என்ன பண்ணுறது? நான் கடைசியில் வழி இல்லை. நான் அந்த தவணை கொண்டு வச்சுக்காலும் தவணை விட்டு திரும்பி ரெண்டாவது இது தான் தூக்கிட்டு வந்தாங்க பிள்ளைக்கு.
அது மட்டும் இல்லாமல் குறைஞ்ச முதலீட்டில் வளர்க்குறதுனா அது கண்டிப்பாக வந்து ஆடு வளர்ப்பு தொழிலாக தான் இருக்கும்.
என்ன கேட்டாம்யா, நான் போய் 18 கேட்டு 18 கேட்டு இல்லைன்ட்டாவ.
இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே வீட்டில் இப்போ கிராமப்புறத்தில் வீட்டில் பெண்கள் இருக்காங்கன்னா இப்போ ஒரு 2 ஆடை, அதாவது 2 குட்டியை கூட வாங்கி அதை கட்டி போட்டு வளர்த்தோன்னா ஒரு 2-3 மாதத்துல அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வருமானம் வந்து வந்துருங்க.
இல்லாத போயாச்சு. கிட்டத்தட்ட கூப்பிட்டு திரும்ப கூப்பிட்டா திரும்ப வந்து கேட்போம்னு நான் வரலன்ட்டேன். தவளை விட்டுருக்கேன். ஏமாந்த மாதிரி திரும்ப பைக்கு தூக்கிட்டு வந்தேன். கடைக்கு போகும்போது நாலு இல்லை.
இப்போ பாருங்களேன், எங்கள் வீட்டில் வந்து இத்தனை ஒரு 70 ஆடு கிட்ட வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் 5000த்துக்கு போகிறேன், கொடுப்பாங்களா? என்னய்யா என்னப்பா?
அவங்க வந்து போய் பார்க்க முடியல அப்படி சொல்லிட்டா நாங்கள் போய், அதாவது அவங்களுக்கு வேலைகள் ஏதாவது வெளியே வந்துருச்சுன்னா நான் வந்து அதை மேய்ச்சல் முறைக்கு பற்றி விடுறது, அதுக்கு தீவனம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து நானுமே வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஓ கொலை கொஞ்சம் கஷ்டம், கொலை இல்லை நீ அவுத்து விட மாட்டேன். இளங்குட்டி அதான் ஆடி மாதம் இந்த குட்டி 8 மாதம் ஆகுதுன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருக்க மாதிரி நல்லா குட்டியா?
ஏன்னா வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன், நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறதா தான் போட்டிருந்தேன்.
நானும் அது எனக்கு வாங்கல. என்னப்பா?
இப்போ மழை காலத்தில் பொதுவாகவே தெரியும், மழையில் வந்து ஆடு வந்து நனையாது.
ம் ஆமாம்
லேசாக மழை, அதாவது அது மேலே தண்ணி பட்டாலும் தெரிச்சு பறித்து ஓடுங்க ஆடு.
ஆ
எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான்.
அதே குட்டி தெளிவாக இருக்குன்னா கொலை நமக்கு வேணும்னு
மழை காலத்தில் வளர்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே, அதாவது முக்கால்வாசி இந்த மேய்ச்சல் முறைக்கு போகிற ஆடுகள் தான் ரொம்ப பாவம்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ஆ அதான் சொல்கிறேன். நமக்கு கரணை குட்டினா யாருக்கும் பிடிக்காது.
ஏன்னா மேய்ச்சல் முறைக்கு போகும்போது அங்கே சேரும் சகதியுமா, அப்புறம் முள், அதாவது இந்த மேய்ச்சல் முறை இங்கே பாருங்கள் முள்ளெல்லாம் கூட இருக்கும்.
சொன்ன மாதிரி அதான் கொஞ்சம் நாலு ஒன்று போலப்பா.
சில ஆடுகளுக்கு வந்து முள் குத்தி அது வந்து அது ஆடு நடக்க முடியாமல் நொண்டிக்கிட்டே வந்து நடக்கிறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே போட்டிருந்தோம் வீடியோ.
ஆமாம் அதை.
இங்கே எங்கள் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா, அப்படியே முள் குத்திருந்தாலும் அதை வந்து அவங்களே வந்து பார்த்து அதுக்கு வந்து எடுத்து விட்ருவாங்க. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஆடு நொண்டுறதாகட்டும், இதெல்லாம் வந்து நாங்கள் முக்கால்வாசி வந்து வீட்டிலையே வச்சு நாங்கள் எல்லாமே வந்து பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொலைகள், காலையில் கொலை ஒடிக்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கொலை வந்து கண்டிப்பாக வந்து ஈரமாக வந்து இருக்கக்கூடாதுங்க. கொலை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்தாலுமே அதை ஒடிச்சிட்டு வந்து அதை கொஞ்சம் லைட்டாக, அதாவது எப்படி இருந்தாலும் அதை கொஞ்சம் நேரம் மழை விட்டுருக்கோம் இல்லையா, அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா அதை கொஞ்சம் காய போட்டுட்டு, அதை காய போட்டுனா ரொம்ப காய போட்டுறக்கூடாது. கொஞ்சம் அந்த ஈரம்லாம் போனதுக்கப்புறம் ஆட்டுக்கு போட்டிங்கன்னா ஆடு வந்து தின்னுங்க. ஏன்னா ஈரத்தோடு போட்டோன்னா அது வந்து தின்னாது. சில நேரம் வந்து மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த கொலைகளில் வந்து புழு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் உதறி விட்டுட்டு அந்த ஈரம்லாம் போனதுக்கப்புறம் கட்டினா ஆடுகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மழை நேரத்தில் வந்து மேய்ச்சல் முறைக்கு போகுது அப்படி சொல்லிட்டு ஆடு போச்சுன்னா சாயந்தரம் வந்து சீக்கிரமே வந்து பற்றிட்டு வந்துடுவாங்க. இங்கே சப்போஸ் மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரம் பற்றிட்டு வந்துடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா அங்கே காட்டில் போய், அதாவது மேய்ச்சல் முறைக்கு போகிற ஆடு மட்டும்தான் நான் சொல்கிறேன், என்ன செய்வாங்கன்னா அங்கே மரத்தில் இருந்து ஒடிச்சு ஒடிச்சு போடுவாங்க. வேப்பங்குலையாகட்டும் இல்லாட்டினா மற்ற ஏதாவது இலைகள், அதாவது ஆடு சாப்பிடக்கூடிய அந்த தீவனங்கள் ஏதாவது பசுந்தீவனம் என்ன கிடைச்சாலுமே அதை வந்து ஆடுகளுக்கு வந்து இது பண்ணி போடுவாங்க, ஒடிச்சு ஒடிச்சு கூட போடுவாங்க. அதாவது இந்த மேய்ச்சல் முறைக்கு பற்றிட்டு போகிறவங்க வந்து ஒருத்தர் மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 200 ஆடு கிட்ட 200 ஆடு 300 ஆடு கிட்ட இருக்கும். அதனால் வந்து மொத்தமாக ஒரு 3 பேர் 4 பேர் வந்து சேர்ந்து தான் போவாங்க. அதனால் வந்து 2 பேர் வந்து அந்த கொலைகள்லாம் எல்லா ஆட்டுகளுக்கும் வந்து பகிர்ந்து போடுவாங்க. மற்ற 2 பேரும் வந்து அதை ஒடிச்சு ஒடிச்சு போடுவாங்கங்க. இதான் வந்து மேய்ச்சல், அதாவது மழை காலத்தில் வந்து அவங்க பண்ணுற ஒரே வேலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே மழை காலத்தில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அதாவது வெயில் காலத்தில் என்ன செய்வோம்னா நாங்கள் வந்து கிடாய்க்கும் இந்த தாயாடு சினையாடு இதுக்கு மட்டும்தான் அரிசி வைப்போம். ஆனால் அந்த மழை சீசனில் மட்டும் என்ன செய்வோம்னா மற்ற எல்லா ஆடுகளுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து அரிசி வச்சு தான் ஆகணும். ஏன்னா வந்து ஆடு வந்து மேய்ச்சல் முறைக்கு போச்சுன்னா மழை காலத்தில் கொஞ்சம் சரியாக மேயாமல் கூட விட்டுருவாங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதனால் வந்து எல்லா ஆடுக்குமே வந்து அந்த நேரத்தில் வந்து அரிசி வைக்கிறது ரொம்ப நல்லது. அரிசி வைக்கிறது இல்லாமல் பொட்டு சீனியரக பொட்டு வந்து ஒரு 4 பகுதியாக பிரித்து அந்தந்த ஆடுகளுக்கு வந்து, அதாவது ஆடுக்கு நான் குட்டிகளுக்கு வந்து சொல்லலை, ஆடுகளுக்கு வந்து சீனிரக்க பொட்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டைம் மட்டும் 2 நேரம் வந்து நம்ம குளம் வந்து கண்டிப்பாக கட்டியே ஆகணும். காலையில் பற்றிட்டு போகிறதுக்கும், அதாவது மேய்ச்சல் முறைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து குளம் கட்டி தான் ஆகணும். மேய்ச்சல் முறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை குளம் கட்டினோன்னா அதோட அதாவது உடல் எடை வந்து கம்மியாகாமல் அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ஆடுக்கு வந்து வயிறு நம்பணும் இல்லையா, அதனால் வந்து 2 முறை வந்து குளம் கட்டுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கும் பார்த்திங்கன்னா ஆட்டோடு சேர்ந்து அதுங்களுக்கும் வந்து தனியாக குட்டி தொழுவில் தனியாக குட்டிகளை அடைச்சிருவாங்க நைட்டு. அதுங்களுக்கும் வந்து தனியாக வந்து கொலை கட்டி அதையும் வந்து தனியாக அடைச்சி வச்சுருவாங்க. காலையில் தான் வந்து அந்த குட்டிகளை வந்து திறந்து விடுவாங்க. ஏன்னா குட்டிகள் வந்து எடை அதிகரிக்கணும் கண்டிப்பாக வந்து அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து தனியாக அதுகளுக்கு வந்து கொலை கட்டுறது தான் ரொம்ப நல்லது.
மழை காலத்தில் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணி தாங்க ஆகணும். 2 தடவை களை கட்டுறது, அதே மாதிரி கீழே நம்ம தரையில் வளர்க்குறோன்னா கண்டிப்பாக 2 தடவை வந்து கூட்டுறது, 2 தடவை இல்லாட்டினா 3 தடவை கூட கூட்டிட்டு அதை வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்லது. சப்போஸ் அது வந்து கழியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அதுக்குரிய மாத்திரைகள் இல்லாட்டினா ஊசிகள் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு போட்டு தான் ஆகணும். அப்போ தான் வந்து ஆடு வந்து உடம்பு வந்து எடை குறையாம நமக்கு வந்து ஆடு வந்து அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வந்து எங்கள் ஆடுகள் வந்து மழை காலத்தில் எடை குறைய வாய்ப்பே கிடையாது. நல்லா தான் இருக்கும். எப்போயும் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பராமரிப்பு எப்படி பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் ஆடுகள் வந்து வளரும் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ எங்கள் குட்டிகள் வந்து இப்போ குட்டி போட்டு வந்து ஒரு இப்போ கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்து உங்கள் குட்டியை கொடுப்பீங்களா கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க.
கத்திரி போட்டா அது நல்லது.
கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் எங்கள் குட்டிகள் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஏதாவது டவுட் இருந்தாலும் இது பண்ணாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
கத்திரி போட்டு.
ஃபோன் எடுக்க லேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பவுமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ விவசாயமும் வந்து பார்த்துட்ருக்கனால அங்கேயும் தண்ணி பாய்ச்சுற வேலை, மருந்தடிக்கிற வேலை, இந்த வேலைகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கறனால கொஞ்சம் வந்து பேசுகிறதுக்கு, அதாவது ஃபோன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஃபோன் எடுத்து கண்டிப்பாக பேசுவாங்கங்க. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து பேசுங்க. இங்கே பாருங்கள், ஆடு வந்து எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. இப்படி தாங்க வந்து மேய்ச்சல் முறைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. இதாங்க எங்கள் அன்றாட வேலைகளும் மழைக்கால பராமரிப்பும் இது தாங்க.